வணக்கம். ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைத்து முன்னாள் மாணவர்கள் அசத்தல். மூணாறில் சிறுமலர் உயர்நிலைப் பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைத்துக் கொடுத்து அசத்தினர். இப்பள்ளியில் தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகள் வழி ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் தமிழ் வழி ஏழாம் வகுப்பு படித்த நூற்றி இருபத்தி ஐந்து பேர் கொண்ட முன்னாள் மாணவ மாணவிகள் இப்பள்ளிக்கு பல்வேறு உதவிகள் செய்து வருகின்றனர். மாணவர்களிடையே வாசித்தல், கற்றல், பொது அறிவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வகையில் நாளிதழ்கள் வாசிப்பது கட்டாயமாக்கப்பட்டதால் முன்னாள் மாணவர்கள் சார்பில் ஜூலை பதினாறு முதல் நடப்பு கல்வியாண்டின் இறுதி வரை தினமும் தினமலர் நாளிதழ் பதினைந்து வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க இரண்டு வகுப்பறைகளில் டைல்ஸ் பதித்து ரூபாய் தொண்ணூறாயிரம் செலவில் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக அமைத்துக் கொடுத்தனர். அதற்கான பணிகள் ஓணம் பண்டிகையின் போது முடிக்கப்பட்டு நேற்று முதல் பயன்பாட்டுக்கு வந்தது. அதனை பள்ளி தலைமை ஆசிரியர் சிஸ்டர் ஹேமா திறந்து வைத்தார். மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் விஜயகுமார், நெல்சன், ஐசக், அகிலா, முத்துமாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளியில் நேற்று ஆசிரியர் தினமும் கொண்டாடப்பட்டது. அதில் மாணவிகளின் சார்பில் கலை நிகழ்ச்சிகளும் நடந்தன. மூணார் கே எல் சிக்ஸ்டி நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி.